Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்று இதெல்லாம் செஞ்சிடாதீங்க, இல்லைன்னா சிவனின் கோபத்துக்கு ஆளாவீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சிவபக்தர்களால் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் மகா சிவராத்திரியும் ஒன்று. இந்த மகா சிவராத்திரி சிவபெருமானுக்கு உரிய விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதமாகும். இந்த நாளில் சிவபெருமானின் அருளை பெற பக்தர்கள் இரவு முழுவதும் கண் விழித்திருந்து விரதம் இருப்பார்கள். இந்த மகா சிவராத்திரி நாளில்தான் பார்வதி தேவியும் தேவர்களும் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. எனவே இந்த நாளில் சிவபெருமானை மனதார வழிபட்டால் சிவன் நமது அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைப்பார். இப்படிப்பட்ட மகா சிவராத்திரி நாளில் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்று ஒரு சில விஷயங்கள் உள்ளன. ஆனால் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. இப்படி தெரியாமல் மகா சிவராத்திரி நாளில் செய்யும் சில தவறுகளால் சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளாகக்கூடும். இப்போது மகா சிவராத்திரி நாளில் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி பார்க்கலாங்க. மகா சிவராத்திரி நாளில் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து நல்ல சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து கொண்டாடுவார்கள். அதில் சிலர் நீரை சிறிதுமே பருக மாட்டார்கள். ஆனால் விரதத்தின் போது குறிப்பிட்ட பொருட்களை சாப்பிட அனுமதிக்கப்படுகிறது. அதில் பால் பொருட்கள், ஜவ்வரிசி, பாயாசம் போன்றவற்றை சாப்பிடலாம். மேலும் பழங்களையும் சாப்பிடலாம். ஆனால் இவை அனைத்தையும் பகல் வேளையில் சாப்பிடலாம். சூரிய அஸ்தமனத்திற்கு பின் எந்த உணவையும் உட்கொள்ளக்கூடாது. மகா சிவராத்திரி நாளில் சிவனை வழிபட அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு செல்லவும், இல்லாவிட்டால் வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதை வழிபடலாம். சிவபெருமானுக்கு பால் மற்றும் பால் பொருட்கள் பிடிக்கும் என கூறப்படுகிறது. எனவே சிவராத்திரி நாள் இரவில் சிவலிங்கத்திற்கு பால் அல்லது தயிர் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி தேன் கொண்டும் அபிஷேகம் செய்யலாம். முக்கியமாக மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருப்போர் சிவபெருமானின் மந்திரங்களை நாள் முழுவதும் பாராயணம் செய்ய வேண்டும். சிவ மந்திரங்களுக்கு குறிப்பிட்ட சக்திகள் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே சிவபெருமானுக்கு உரிய மந்திரங்களை கூறுங்கள். சிவ மந்திரங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்தான் ஓம் நம சிவாய எனும் மந்திரம். சிவபெருமானுக்கு பால் பொருட்கள், பழங்கள், இனிப்புகள் படைத்து வழிபடுவது நல்லது. முக்கியமாக மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் இரவு கண் விழித்திருந்து சிவனை வழிபட வேண்டும். இப்போது மகா சிவராத்திரி நாளில் செய்யக்கூடாதவை என்னவென்று பார்க்கலாங்க. மகா சிவராத்திரி நாளில் கருப்பு நிற ஆடைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் சிவபெருமானுக்கு கருப்பு நிறம் பிடிக்காது. சிவபெருமானுக்கு சிவப்பு நிற பூக்கள் பிடிக்காது. எனவே மகா சிவராத்திரி நாளில் சிவப்பு நிற பூக்கள் படைத்து வழிபடுவதை தவிர்க்க வேண்டும். அதோடு தாழம்பூவை படைத்து வழிபடுவதையும் தவிர்க்க வேண்டும். துளசி இலைகளை சிவபெருமானுக்கு படைத்து வழிபடுவதையும் தவிர்க்க வேண்டும். சிவ பூஜைக்கு துளசி இலைகளை படைத்தால் அந்த பூஜை முழுமையடையாது.
புராணங்களின்படி சிவலிங்கத்தை எப்போதுமே முழுமையாக சுற்றக்கூடாது, அரை வட்டமாகத்தான் சுற்ற வேண்டும். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை படைத்து வழிபடுவதாக இருந்தால் அந்த இலைகள் சேதமடைந்திருக்க கூடாது. சேதமடைந்த இலைகள் தெய்வத்தை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. சிவபெருமானுக்கு எப்போதும் வெண்கல பாத்திரத்தில் பாலை வழங்கக்கூடாது. எப்போதும் செம்பு பாத்திரத்தில் தான் வழங்க வேண்டும். சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு இளநீர் வழங்குவதை தவிர்ப்பது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.